விடுதலை புலிகள் மட்டும் ஒரு இயக்கமாக செயற்படவில்லை. மிக முக்கியமாக 5-6 இயக்கங்கள், ஆயுத போராட்ட இயக்கங்கள் வெளிக்கிளம்பின.
தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் தனது முதல் தலைவராக உமாமகேஸ்வரன் அவர்களைத்தான் வெளிப்படுத்தியது. உமாமகேஸ்வரன் அவர்களுடைய தலைமையில் இருந்தபோது செய்யப்பட்ட சாகசங்களில் ஒன்றாக துரோகியாக அறிவிக்கப்பட்ட லாலா ரஞ்சனின் தந்தையார் MP Kathiravetpillai, Pottuvil MP Kathiravetpillai கொழும்பில் வைத்து சுடப்படுகின்றார். கத்தியெடுத்தவன் கத்தியால் தான் சாவான் என்று சொன்ன அமிர்தலிங்கம் ஐயாவுக்கும், கத்தியெடுத்து போராடினால்தான் முன்னேறலாம், துப்பாக்கி சுமந்தால்தான் முன்னேறலாம் என்று சொன்ன இளைஞர்களுக்கும் இந்த துரோகி அல்பிரட் துரையப்பா விஷயத்தில் ஒரு உடன்பாடு இருந்தது. ஜனநாயகத்தை மறுத்தவர் என்ற குற்றச்சாட்டுக்கு உள்ளான பிரபாகரன் அவர்கள்தான் இது சம்பந்தமான கலந்துரையாடல்களில் மிகவும் துணிச்சலாக தன்னுடைய ஒற்றை துணைவரான பேபி அண்ணாவையும் கூட்டிக் கொண்டு கலந்து கொண்டார் என்பதையும் இந்த குறிப்புகள் ஒத்துக்கொள்கின்றன.
இப்போது இருக்க காலகட்டங்களில் உமாமகேஸ்வரன் தலைமையிலான புளொட் என்பது ஒரு புரட்சிகர இயக்கமாகவும்,
தமிழீழ விடுதலை புலிகளுக்கு உமாமகேஸ்வரன் தலைவரானது பிரபாகரன் நியமனம் என்று வைத்துக் கொண்டால், தமிழீழ மக்கள் விடுதலை கழகம் என்று சொல்லப்பட்ட புளொட்டுக்கு உமாமகேஸ்வரன் தலைவரானது கரையான் புத்தெடுக்க கருணாகம் குடிகொண்ட கதை.
தமிழ் சூழலில் அதிகமாக விடுதலை புலிகள், விடுதலை புலிகளின் தலைவர், விடுதலை புலிகள் ஒரு இயக்கமாக செயற்பட்டதும் அந்த தலைவர்களுடைய வரலாறும் அவர்களுடைய சரிபிழை என்று நீண்ட காலமாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கு பல்வேறுபட்ட காரணங்கள் இருக்கின்றது அதை பேசுவதற்கு. ஆனால் விடுதலை புலிகள் மட்டும் ஒரு இயக்கமாக செயற்படவில்லை. மிக முக்கியமாக 5-6 இயக்கங்கள், ஆயுத போராட்ட இயக்கங்கள் வெளிக்கிளம்பின. அதில் பல்வேறுபட்ட இயக்கங்கள் இருந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக விடுதலை புலிகளை பற்றி பேசுவதற்கு அல்லது விடுதலை புலிகளை குற்றம் சாட்டுவதற்கு சிலர் தன்னலம் சார்ந்த அல்லது சில வேறு சில நலன்கள் சார்ந்து இந்த விடயங்களை எடுத்து பேசுகின்றனர். உண்மையிலே 70ஆம் ஆண்டுகளில் என்ன நடைபெற்றது, அப்போது எவ்வாறான இயக்கங்கள் தோன்றின, என்ன காலகட்டம் அந்த காலகட்டத்தில் இருந்தது, என்ன படுகொலைகள் நடைபெற்றது என்பதை பார்க்க வேண்டியும் இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு இயக்கங்களும் எவ்வாறு தொடங்கப்பட்டது, அந்த இயக்கங்களுடைய முக்கிய தலைவர்கள் எவ்வாறு செயற்பட்டிருக்கின்றார்கள் என்பது பற்றி நாங்கள் கொஞ்சம் விரிவாக பேச இருக்கின்றோம். விரிவாக பேச இருக்கிறதாலேயே வந்து குறிப்பிட்ட ஒரு தலைவர் பற்றி எடுத்து பேசலாம் என்றிருக்கிறோம். இன்றைக்கு புளொட் அமைப்பு அல்லது புளொட் அமைப்பினுடைய தலைவர் பெரியய்யா என்று அழைக்கப்படுகின்ற உமாமகேஸ்வரனை பற்றி இன்றைக்கு பேச இருக்கிறோம். இது தொடர்பாக எங்களோடு பேசுவதற்கு உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த அரசியல் விமர்சகர் அருள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் அருள்.
வணக்கம் தம்பி.
நான் சொன்ன மாதிரி தான் முக்கியமாக உமாமகேஸ்வரன். உமாமகேஸ்வரன் என்றால் புளட் இயக்கத்தோடு இணைந்து நான் அதனை பேச வேண்டியிருக்கின்றது. உமாமகேஸ்வரன் எப்படிப்பட்ட ஒரு தலைவர், எங்கிருந்து அவர்களுடைய இந்த இயக்க அரசியல் ஆரம்பமாகிறது?
அரசியல் தலைவர்களை பற்றி ஆங்கிலத்தில் கட்டுரைகள் எழுதும் போது சில தலைவர்களின் பெயர்களை குறிப்பிட்டு அவருக்கு ஒரு குளோரியஸ் பாஸ்ட் இருந்தது என்று சொல்வார். அதுபோல இந்த போராட்டத்தின் தலைவர்கள் பற்றி பேசும்போது ஒருவித தேவையும் இல்லாமல் அல்லது சம்பந்தம் இல்லாமல் அவர்களுடைய கல்வி தகமைகளை இழுத்து விடுவார்கள். அதன்படி கல்வி தகமைகளில் மிகச் சாலச் சிறந்து விளங்கியவர் NLFT, Tamil மக்கள் ஜனநாயக முன்னணி போன்றவற்றின் நிறுவனரான விசுவானந்த தேவன். அவர் ஒரு பெரதனியா பல்கலைக்கழக பொறியியல் பட்டதாரி. அதற்கு அடுத்ததாக கல்வி தகமைகளில் சிறந்தவர் அல்லது அவர் ஒரு சேவையராக இருந்தவர், மாஜனா கல்லூரியில் படித்தவர், தமிழர் விடுதலை கூட்டணியின் இளைஞர் பேரவை செயலாளராக இருந்தவர். அவர் ஒரு போலீஸ் உடன் ஊர்வலத்துக்காக இளைஞர்களை திரட்டி கொண்டு செல்லும் போது சுன்னாகம் போலீஸ் உமாமகேஸ்வரன் அவர்களை வழிமறித்தது. அதில் ஏற்பட்ட தர்க்கத்தில் காவல் அதிகாரிகள் அவரை தடுத்து வைத்திருந்தனர். வட்டுக்கோட்டையில் கூட்டம் பேச இருந்த அப்பா பிள்ளை அமுதலிங்கம் அவர்கள் மேடையிலிருந்து இறங்கி அந்த இடத்துக்கு விரைந்து சென்று தனது உண்மை தொண்டனை, தனது தம்பியை மீட்டு கொண்டு வந்தே கூட்டத்தில் பேசினார் என்றெல்லாம் ஜாதக கதைகள் உண்டு. இந்த கதைகளை நிரூபிக்க இப்போது பலர் உயிரோடு இருக்கிறார்களோ இல்லையோ என்றும் தெரியாது. ஆனால் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் தனது முதல் தலைவராக உமாமகேஸ்வரன் அவர்களைத்தான் வெளிப்படுத்தியது. அதனை பின்பு 1984ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரான பிரபாகரன் அவர்கள் I appointed him as the leader of the LTTE என்று வீக் சஞ்சிகைக்கு அளித்த பேட்டியில் குறிப்பிட்டார்.
அதன் பின்னர் எவ்வாறு புரட்சி இயக்கத்தில் இருந்த அவருடைய பயணம் எவ்வாறு இருந்ததை பார்க்கறதுக்கு முன்னால விடுதலை புலிகள் அமைப்புக்குள் நீங்க சொன்னபடி பிரபாகரன் அவர்கள், தலைவர் பிரபாகரன் அவர்கள் இவரை விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவராக நியமித்த பின்னர் அங்கு செயற்பாடுகள் எவ்வாறு இருந்தது?
சுருக்கமாக சொன்னால் இங்கிலீஷ் தெரிந்தவர் என்பது ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். அந்த காலத்தில்
இன்றைக்கு சுமந்திரன் ஆங்கிலமும் சிங்களமும் தெரிந்ததால் ஒரு நல்ல தலைவர் என்று அழைக்கப்படுற மாதிரி அன்றைக்கு உமாமகேஸ்வரன் அழைக்கப்பட்டிருக்காரு.
உண்மையாக அது போன்ற ஒரு நியாயம்தான் அப்போது கற்பிக்கப்பட்டது.
இப்ப நீங்க ஆங்கிலம் தெரிந்ததால உமாமகேஸ்வரனை தலைவராக நியமிச்ச என்ன மாதிரி சொல்லியிருந்தீங்களே, இப்ப அது இப்ப பார்த்தா சுமந்திரனுக்கு ஆங்கிலம் கூடுதலாக சிங்களமும் தெரியும் என்பதால் அவர் ஒரு சிறந்த தலைவர் என்று சிலரால் சொல்லப்படுவது போல தான் இதையும் பார்க்கலாமா?
நிச்சயமாக எங்களுடைய தலைவர்களை மக்களுக்கு விற்கும் போது அல்லது விளம்பரப்படுத்தும் போது சட்டம், ஆங்கிலம் போன்ற சம்பந்தம் இல்லாத விடயங்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டு அரசியல், மக்களுக்காக போராடுவது, மக்களுடைய பிரச்சனைகளை பிரதிநிதித்துவப்படுத்துவது என்பது இரண்டாம் பட்சமாகத்தான் எப்போதும் இருந்து வந்தது. அதனை மீறி வரலாற்றில் நிலை பெற்றவர் தான் திருவேங்கடம் வேலுப்பிள்ளை பிரபாகரன். விடுதலை புலிகள் காலத்தில், அதாவது புதிய தமிழ் புலிகளாக ராசரட்னம் அவர்களால் நாமகரணம் சூட்டப்பட்ட TNT தமிழீழ விடுதலை புலிகளாக மாறி உமாமகேஸ்வரன் அவர்களுடைய தலைமையில் இருந்தபோது செய்யப்பட்ட சாகசங்களில் ஒன்றாக துரோகியாக அறிவிக்கப்பட்ட லாலா ரஞ்சனின் தந்தையார் MP Kathiravetpillai, Pottuvil MP Kathiravetpillai கொழும்பில் வைத்து சுடப்படுகின்றார். உடனடியாக அவர் உயிர் தப்புகின்றார். ஆஸ்பத்திரியில் காயங்களால் மரணிக்கிறார். இந்த சம்பவத்தில் இந்த ரெண்டு தமிழர்களின் இந்த ரெண்டு அந்த கால கதாநாயகர்களான உமாமகேஸ்வரனும் பிரபாகரனும் இணைந்து சென்றார்கள் என்றே குறிப்புகள் உண்டு. பின்பு இந்த அல்ஃபிரட் துரையப்பா விவகாரம் என்றது ஒரு முன்னணிக்கு வருகின்றது. அதாவது இன்று டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் செயற்படுவது போல கொழும்பு தமிழருக்கு அனுப்பும் பருக்கைகளில் பெரும் பருக்கையை பாராளுமன்ற உறுப்பினர்களை விட கொழும்பின் நேரடி ஏஜெண்டாக வடக்கு கிழக்கில் செயற்படும் ஒருவர் பெற்றுக்கொள்ளலாம் என்பது ஒரு எழுதாத சாசனமாக இருந்து வந்தது. இன்று எப்படி டக்ளஸ் தேவானந்தா நான் கொழும்பு சென்றேன், காசோலைகளாக பெற்று வந்தேன் என்று தன்னைத்தானே பிரபலப்படுத்திக் கொள்கின்றாரோ, அன்று அல்பிரட் துரையப்பா அவர்களும் நான் பதவியேற்றவுடன் எனது வாசல் கதவை நிலையோடு அந்த வாசல் கதவை தாங்கி பிடிக்கும் மரச்சட்டங்களோடு தகர்த்தறிந்து விடுவேன், ஏனென்றால் மக்களுக்கும் எனக்கும் இடைவெளி இருக்கக்கூடாது என்று சொன்னார். ஆக இது இவரை ஒரு தடைக்கல்லாக, விடுதலை போராட்டத்தின் தடைக்கல்லாக இந்த ஏஜெண்டை விடுதலை போராளிகள் கருதினர். அதே போல அல்ஃபிரட் துரையப்பாவை சலுகைகளை அதிகம் பெற்று வந்து விதைப்பவர் என்ற வகையில் வாக்கு வங்கியை, தங்களுடைய வாக்கு வங்கியை சூறையாடிவிடக்கூடியவர் என்று தமிழர் விடுதலை கூட்டணி தரப்பு கருதியது. ஆக மொத்தத்தில் கத்தியெடுத்தவன் கத்தியால் தான் சாவான் என்று சொன்ன அமுதலிங்கம் ஐயாவுக்கும் கத்தியெடுத்து போராடினால்தான் முன்னேறலாம், துப்பாக்கி சுமந்தால்தான் முன்னேறலாம் என்று சொன்ன இளைஞர்களுக்கும் இந்த துரோகி அல்ஃபிரட் துரையப்பா விஷயத்தில் ஒரு உடன்பாடு இருந்தது.
துரோகி பட்டத்தை என்ன சொல்வது, துரோகி பட்டத்தை ஆரம்பித்து வைத்தது
நிச்சயமாக தமிழர் விடுதலை கூட்டணி,
அதன் தமிழர் விடுதலை கூட்டணியும் அதன் தலைவர்களும் சொல்லலாமா?
நிச்சயமாக அப்போது அந்த அல்ஃபிரட் துரையப்பா அவர்கள் கொல்லப்பட்டது இளைஞர்கள் மத்தியிலும் சிறுவர்கள் மத்தியிலும் இந்த இளம் கதாநாயகனான பிரபாகரன் அவர்களை முன்னிலைப்படுத்தியது. தொடர்ந்து ஏற்பட்ட குளறுபடிகளில், அதாவது இந்த இவர் ஒரு தனி மனிதராக முடிவுகளை எடுக்கிறார், எங்களை கலந்தாலோசிக்கவில்லை, பற்குணம் என்ற ஒருவரை படுகொலை செய்து விட்டார் என்பது போன்ற குற்றச்சாட்டுகள் பற்றி ஐயர் எழுதிய குறிப்புகளில் காண முடிகிறது.
நீங்கள் சொல்வது வந்து கணேச ஐயர் எழுதிய,
கணேச ஐயர் என்ற முதலாவது புலிகளின் நிதியமைச்சர் எழுதிய குறிப்புகளைத்தான் இதில் ஒரு பெரும் ஆதாரமாக நாங்கள் கொள்ள முடியும். ஏனென்றால் அவர் பொறுப்பில் இருந்தவர். அவருடைய குறிப்புகளின் நோக்கம் விடுதலை புலிகளின் தலைவரை, அதாவது வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை ஒரு பயங்கரவாதியாக சித்தரிப்பது என்று விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த காலப்பகுதியில் இருந்து கிடைத்த குறிப்புகள் என்ற அளவில் அதனைத்தான் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போது சில குறிப்புகள் வர துவங்குகின்றன. குறிப்பாக நீண்டகால சிறை தண்டனை முடிந்து வெளியில் வந்து முகப்புத்தகத்தில் எழுதி வரும் தேவதாசன் கனகசபை போன்றோரின் குறிப்புகள் சில விஷயங்களை அதிகம் தெளிவாக்குகின்றன என்றும் சொல்லலாம். ஆனால் யாருடைய குறிப்புகளை நீங்கள் ஆராய்ந்து பார்த்தாலும் இந்த குழு மோதல் வந்தபோது ஜனநாயகமா ஜனநாயக மறுப்பா என்பதுதான் அரசியல் அடித்தளமாக இருந்தது. அதனை இன்னும் நுணுகி ஆராயும் போது ஜனநாயகத்தை மறுத்தவர் என்ற குற்றச்சாட்டுக்கு உள்ளான பிரபாகரன் அவர்கள்தான் இது சம்பந்தமான கலந்துரையாடல்களில் மிகவும் துணிச்சலாக தன்னுடைய ஒற்றை துணைவரான பேபி அண்ணாவையும் கூட்டிக் கொண்டு கலந்து கொண்டார் என்பதையும் இந்த குறிப்புகள் ஒத்துக்கொள்கின்றன.
இதில் முக்கியமாக உமாமகேஸ்வரன் புளொட் என்பதை நோக்கி வந்த பொழுது அல்லது புளொட் இயக்கத்தை ஆரம்பித்த பொழுது அல்லது அதன் பின்னர் அவர்களுடைய செயற்பாடு எவ்வாறு செயற்பட்டு வந்திருக்கின்றது, இந்த புளொட் இயக்கங்களுக்கு உள்ளே, அதாவது புளொட் இயக்கத்திற்கு உள்ளே இருந்தவர்கள் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து பல நூல்களை எழுதியிருக்கிறார்கள். முக்கியமாக அண்மையில் கூட ரவி எழுதியிருந்த குமிழி புத்தகம், குமிழி நாவல் அல்லது அது ஒரு புனைவு தான். ஆனால் அதில் பல்வேறுபட்ட உண்மை சம்பவங்களை உள்ளடக்கி இருந்தது. ஒரு புளொட் பயிற்சி அரங்குக்கு சென்றவர்கள் எதிர்கொண்ட விடயங்களிலிருந்து அங்கு நடைபெற்ற பல்வேறுபட்ட சம்பவங்களின் தொகுப்பாக அந்த குமிழி நாவல் வெளிவந்திருந்தது. இவ்வாறு பல்வேறுபட்ட நூல்களையும் சொல்லலாம். ஆனால் தற்போதிருக்க காலகட்டங்களில் உமாமகேஸ்வரன் தலைமையிலான புளொட் என்பது ஒரு புரட்சிகர இயக்கமாகவும் மாலத்தீவை கைப்பற்ற சென்ற அவர்களுடைய தாக்குதல் தொடர்பான விடயங்களை முன்வைத்து பல்வேறுபட்ட விஷயங்கள் வெளிவருகின்றன. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து எவ்வாறு இருக்கு?
தமிழீழ விடுதலை புலிகளுக்கு உமாமகேஸ்வரன் தலைவரானது பிரபாகரனது நியமனம் என்று வைத்துக் கொண்டால், தமிழீழ மக்கள் விடுதலை கழகம் என்று சொல்லப்பட்ட புளொட்டுக்கு உமாமகேஸ்வரன் தலைவரானது கரையான் புத்தெடுக்க கருணாகம் குடிகொண்ட கதை. ஏனென்றால் ஜனநாயகத்தை வலியுறுத்தி குழு தலைமை வேண்டும் என்று விடுதலை புலிகளிலிருந்து வெளியேறிய நாகராஜா, கணேச ஐயர் மற்றும் சாந்தன், மேலும் பலர், குறிப்பாக சுந்தரம் போன்றோர் ஒரு அமைப்பை உருவாக்கிய பின்பு அதற்கு தலைமை தாங்க உமாமகேஸ்வரனை அழைத்து வருகின்றனர். அப்போது அவரை விட அரசியல் அனுபவம் வாய்ந்த சந்ததியார் போன்றவர்கள் கூட அதில் இருக்கின்றார்கள். ஆனால் அமைப்புக்கு தலைமை என்று உமாமகேஸ்வரன் வந்த பிறகு நடந்த சம்பவங்கள் அல்லது இந்த 83 கலவரத்துக்கு பின்பு எங்களுக்கு கிடைத்த இந்திய உதவி, தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்ட பாசறைகள், தமிழ்நாட்டு அரசியலிலிருந்து குறிப்பாக எம்ஜிஆருடைய வலதுகை என்று கருதப்பட்ட SD Somasundaram என்ற தஞ்சாவூர் பகுதியில் மிக புகழ்பெற்ற அரசியல் தலைவராகவும் ஹிந்தி போராட்டங்களில் கலந்து கொண்டவர், அதனூடாக மாணவர் தலைமையை ஈட்டி பின்பு ஒரு அரசியல் தலைவராக தன்னை வளர்த்து கொண்டவர். இது போன்ற பல்வேறு விதமான ஆதரவும் பல்வேறு தளங்களிலிருந்தும் உமாமகேஸ்வரனை குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள், ஈழ மக்கள் ஆதரித்தார்கள். ஆனால் அவருடைய எதிர்பார்ப்பு, அதாவது ஒரு நிறைய எதிர்பார்ப்பை உருவாக்கிய ஒரு தலைவர், அவருடைய குறுகலான வழி அல்லது ஷோர்ட் ரூட் காரணமாக வரலாற்றில் பின்தள்ளப்பட்டார் அல்லது தோற்கடிக்கப்பட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும்.
நீங்கள் ஷோர்ட் ரூட், குறுக்கலான வழி என்று எந்த விஷயத்தை குறிப்பிடுறீங்க?
G Parthasarathy plan. G Parthasarathy plan என்பது எப்படி பங்களாதேஷ் பிரச்சனையில் இந்தியா தலையிட்டதோ, இந்திய நடுவண் அரசு தலையிட்டதோ, அதுபோல இலங்கைக்காக அல்லது தமிழீழத்துக்காக அவர்கள் வைத்திருந்த திட்டம் ஜி பார்த்தசாரதி பிளான். இந்த ஜி பார்த்தசாரதி பிளானை நம்பி தனது வீரர்களை, தான் பயிற்சி அளித்த வீரர்களை முகாமை விட்டு நகராது முகாமுக்குள்ளேயே உமாமகேஸ்வரன் தலைமை பேண வலியுறுத்தியது. அதனை மீறி கிளந்தெழுந்தவர்களை மிக மோசமாக தண்டித்தார்கள். இதனை எதிர்த்து அமைப்பின் பல்வேறு பிரிவுகளில் கிட்டத்தட்ட அந்த நேரத்தில் 84 85 காலகட்டத்தில் ஈழ விடுதலை இயக்கங்களில் மிகப்பெரிய உறுப்பினர் தொகையையும் மிகப்பெரிய அறிஞர் தொகையையும் அரசியல் அறிஞர் தொகையையும் கொண்டிருந்த ஒரு அமைப்பாக தமிழீழ மக்கள் விடுதலை கழகம் காணப்பட்டது. இடதுசாரி தத்துவ ஞானங்களில் மிகச் சிறந்து விளங்கிய அல்லது மக்கள் மத்தியில் தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமை பற்றி பிரச்சாரம் செய்த தோழர் கௌரிகாந்தன் மற்றும் இளைஞர் பேரவை இயக்கங்களில் இருந்து வளர்ந்தெழுந்த சந்ததியார் மற்றும் பலர் இந்த இயக்கத்தின் உறுப்பினர்களாக இருந்தனர். இதில் முக்கியமாக இந்த இயக்கத்தில் இருந்து இந்த விடுதலை போராட்டத்தில் இணைந்து பின்பு இப்போதும் பிரான்சில் வதிந்து வரும் ஒரு ஜனநாயக போராளியான அசோக் என்று அழைக்கப்படும் ஜோகன் கண்ணமுத்து அவர்களின் சுய விமர்சனம் மிக முக்கியமானது. மத்திய குழு உறுப்பினராக இருந்தவர் என்பது ஒன்று, மத்திய குழு உறுப்பினர் என்பதை மீறி ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட உட்கட்சி போராட்டம் இந்த ஈழ விடுதலை போராட்ட இயக்கங்களில் ரெண்டே ரெண்டு இயக்கங்களில் தான் நடந்தது.
இருந்தவர்
ஒன்று ஈரோஸ் என்று அழைக்கப்பட்ட ஈழ புரட்சி அமைப்பு. அதற்கு காத்தான்குடியை பிறப்பிடமாக கொண்ட தோழர் கஃபூர், அப்துல் கஃபூர் என்ற ஒரு விஞ்ஞான பட்டதாரி ஆசிரியர் தலைமை தாங்கினார். புளொட் அமைப்பில் நடந்த உட்கட்சி போராட்டம் ஈரோஸ் அமைப்பில் நடந்த அதே உட்கட்சி போராட்டத்தை விட மிக ஒழுங்கமைக்கப்பட்டு ஒரு தள மகாநாடு என்ற அளவுக்கு அது வளர்ச்சி பெற்றது, உருவம் பெற்றது. இதற்கு முக்கியமான காரணங்களாக தோழர் கௌரிகாந்தன், தோழர் ஈஸ்வரன் மற்றும் அசோக் என்று அழைக்கப்பட்ட ஜோகன் கண்ணமுத்து ஆகியோர் தலைமையில் இயங்கிய ஒரு குழு இதனை செயலாக்கியது. அதில் பிரசாத் அப்படி நிறைய பேர் இருந்தார்கள். இந்த மூவரையும் நான் முக்கியமாக குறிப்பிட விரும்புகின்றேன். ஆனால் ஒரு தளமாநாடு என்ற அளவுக்கு வந்து தன்னுடைய முகாமிலேயே பயிற்சி பெற்ற தொண்டர்களை தடுத்து வைத்தார், சித்திரவதை செய்தார், கொன்றார் என்றெல்லாம் குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கப்பட்ட உமாமகேஸ்வரன் ஒரு தகுதி நிலை நீக்கம் செய்யப்பட்டு எந்தவித தண்டனையும் இல்லாமல் தப்பித்துக் கொள்கிறார். அவருக்கு பதிலாக சித்தார்த்தன் அந்த இடத்தை நிரப்புகின்றார்.
இல்லை, அது ஒரு மாபெரும் தலைவராக அறியப்பட்டவர், இன்றும் அவர்களால் பெரியய்யா என்று அழைக்கப்படுபவர், ஒரு சிந்தனாவாதி, புரட்சிகர சிந்தனாவாதி என்று முன்மொழியப்பட்டவர், அமைப்பின் தோழர்களால் அவ்வாறு தான் அறியப்பட்டவர். எவ்வாறு இவ்வாறான ஒரு சூழ்நிலைக்கு வருகின்றார்?
அவருடைய ஜனநாயக மறுப்பு என்பது ஒரு வித்தியாசமானது. அவருடைய செயல்களை அல்லது அரசியலை அவரது பேட்டிகளை ஆழ்ந்து கவனித்தால் அவர் ஒரு மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கிடையாது. அவர் ஒரு தனது அரசியலை கூடுதலாக பாவலர் பெருஞ்சித்திரனாரிடமிருந்து பெற்றுக்கொண்டார் என்ற சந்தேகமே உண்மையானது. ஏனென்றால் பாவலர் பெருஞ்சித்திரனார் எதுவிதம் பழக்கமற்று போன பழந்தமிழ் சொற்களை தேடி அதனை மீண்டும் தமிழ் வழக்கில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக உழைத்தாரோ அதனை ஒரு கட்டத்தில் உமாமகேஸ்வரனும் செய்கின்றார். தனது சித்திரவதை கூடத்தில் உருவாக்கப்பட்ட கப்பிகளை உளன்றி என்று கூப்பிடுங்கள் என்று சொன்னார். அதுபோல தன்னுடைய கட்சியை விமர்சித்தவர்கள் அல்லது தன்னுடைய கட்சிக்குள்ளேயே அவரை பெரியய்யா என்று கூப்பிட மறுத்து தோழர் என்று கூப்பிட்டவர்களை புளியம் கம்பால் அடித்தார். ஆனால் அவர் அதை புளியம் கம்பு என்று சொல்லவில்லை, புளியம் மிளாறு என்று சொன்னார். இது போன்ற சாகசங்களை அல்லது இது போன்ற தேவையற்ற விடயங்களை விட்டால் ஒரு மொழிவறியர்
ஒரு மொழி மொழி ரீதியாக ஒரு புரட்சி செய்திருக்காருன்னு சொல்லலாமா?
மொழி ரீதியாக ஒரு புரட்சி செய்ய முயன்றார்.
சித்திரவதை, அதாவது ஒரு சித்திரவதை கூடத்திலும் தமிழ் மொழியை மிக இறுக்கமாக பயன்படுத்தி இருக்க வேண்டும் என்று.
சாவனிலும் தமிழ் படித்தே சாக வேண்டும் என்பதை இப்படி அநியாயமாக இன்டர்பிரிட்டேஷன் செய்வார் என்று யார் கண்டது? மொத்தத்தில் இந்த முகாம் சரக்கல்களுக்கு அவருக்கு தண்டனை கிடைக்கவில்லை. இதே சமகாலத்தில் கம்போடியாவின் தலைவரான போல்போட் 76லிருந்து 79 வரை கம்போடியாவில் ஒரு புரட்சிகர அரசை அமைத்தவர். தலைமறைவாகி ஆட்சியை இழந்து வியட்நாம் சோவியத் யூனியன் இணைந்து நடத்திய தாக்குதலில் ஆட்சியை இழந்து தாய்லாந்தின் காட்டு பிரதேசங்களில் பதுங்கியிருந்தார். அப்போது தனது தளபதி ஒருவரை கொலை செய்தது சம்பந்தமாக அவர் விசாரிக்கப்பட்டார். தான் தவறிவிட்டேன், தான் தனக்கு கிடைத்த தகவல்கள் தவறு, அதனால் இந்த தவறை செய்துவிட்டேன் என்று அவர் மன்னிப்பு கோரிய பின்பும் அவர் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். அதாவது அந்த அந்த கட்சியினுடைய தலைமறைவு வாழ்க்கையில் பேணப்பட்ட சிறை கூடங்களில் அவர் சிறை கைதியாக இருந்தார். இது போன்ற ஒரு ஜனநாயக வழிமுறை புளொட் இயக்கத்தால் கை கொள்ளப்படவில்லை. பின்பு அவர் வெற்றிச்செல்வனுடைய குறிப்புகளின்படி அவர் அத்துலத் முதலியோடு கைகோர்க்கின்றார். ஏன் அத்துலத் முதலியோடு கைகோர்க்கின்றார் என்றால், JR ஜெயவர்த்தனாவுக்கு பிறகு யார் என்ற போட்டி பிரேமதாசா, அத்துலத் முதலி, காமினி திசாநாயக்கா, இன்றைய கதாநாயகனான ரணில் விக்ரமசிங்கா ஆகியோருக்குள் நடக்கின்றது. அப்போது JVP வந்து கதவை தட்டுகின்றது. ரோஹண விஜயவீரா அறிவிக்கின்றார், we are 10 miles away from the government என்று. இந்த சவாலை ஏற்றுக்கொள்ள அத்துலத் முதலியால் முடியவில்லை, காமினியால் முடியவில்லை, ரணிலால் முடியவில்லை. ரணில் ஓடிப்போய் பிரேமதாசாவோடு கூட்டு சேர்கின்றார். பிரேமதாசா தான் அந்த உடுகம்பொலையை அவிட்டு விடுகின்றார். உடுகம்பொலையை அவிட்டு விட்டதன் ஊடாகவும், உடுகம்பொலை என்ற வெறிநாயின் தாக்குதல் ஊடாக சிங்கள இடதுசாரிகள், சிங்கள புத்திஜீவிகள் படுமோசமாக படுகொலை செய்யப்பட்டதன் ஊடாகவும் இந்த UNP தலைமையிலான இலங்கை ஆளுங்கும்பலின் அரசு கட்டில் தப்புகின்றது. இந்த கட்டத்தில் ஒரு அத்துலத் முதலியின் மெய்யடிமையாக இந்த உமாமகேஸ்வரன் மாறிவிட்டார் என்பதே வெற்றி செல்வனின் குறிப்புகள். அதன்பின் இவர்கள் தங்களை ஒரு பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியாக மாற்றிக்கொள்கின்றனர். அந்த அரசியல் கட்சியில் புகழ்பெற்ற சீன கம்யூனிஸ்ட் கட்சி அமைப்பாளர், செங்கொடி சங்கத்தை நிறுவியவர் என்று புகழ்பெற்ற கரவை கந்தசாமியும் சென்று இணைந்து கொள்கிறார். பின்பு அவரும் அவருடைய வீட்டில் குடும்பத்தோடு தாக்கப்பட்டு காயப்படுத்தப்படுகிறார், இறக்கின்றார். இது போன்ற பல சம்பவங்கள் நடக்கின்றது. இதற்கிடையில் தன்னுடைய தோழர்களாலேயே உமாமகேஸ்வரன் அவர்கள், பெரிய ஐயா தன்னுடைய பெருந்தொண்டர்களாலேயே கொல்லப்படுகின்றார்.
ஏன் அந்த நிலைமைக்கு அவர்களுடைய தொண்டர்களாலேயே அவர் கொல்லப்படும் நிலைமைக்கு வந்ததற்குரிய காரணம் என்னவாக இருக்கின்றது?
அந்த நேரத்தில் வந்த கதைகளின்படி பெரிய ஐயாவிடம் தொண்டர்கள் போய், இது மாலதீவுக்கு பிறகு, மாலதீவு என்பது கைப்பற்றப்பட்டு சில மணித்தியாலங்களில் இந்தியா தனது சுயரூபத்தை காட்டி அதில் சம்பந்தப்பட்ட பலரை கொன்று, மணிவண்ணன் போன்ற பலரை கொன்று பலரை கைது செய்து அதன் பின்பு கொழும்பில் தங்கியிருந்த உமாமகேஸ்வரனிடம் தொண்டர்கள் சென்று, பெரியய்யா இனி என்ன செய்ய போகிறோம் என்று கேட்டபோது அவர் கடுப்பாகி உங்களை வைத்துக்கொண்டு கொள்ளை கூட்டம்தான் நடத்தலாம் என்று சொன்னதாகவும், அதனால் சீற்றமடைந்த தொண்டர்கள் அவரது இறுதி முடிவுக்கு காரணமானார்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. ஆனால் ஒரு விஷயத்தில் அவருடைய முடிவு, அவர் ஒரு தெருமுனையில் ஒரு அனாதை பிணமாக அடையாளம் தெரியாதவராக மீட்கப்பட்டார். பெரிய ஒரு எதிர்பார்ப்பை தோற்றுவித்த ஒரு மல்யுத்த வீரன் முதல் சுற்றிலேயே தோற்று விடுவது போல அது இருந்தது என்று இலக்கிய நயத்தோடு வேண்டுமானால் சொல்லிக் கொள்ளலாம்.
இது இலக்கிய நயம் நீங்கள் சொல்லும் பொழுது ஜெயகாந்தனுடைய ஆவேச உரை ஞாபகத்திற்கு வருகின்றது. விடுதலை புலிகளை கடுமையாக விமர்சித்து ஒரு உரையை நிகழ்த்தி இருந்தார். அது இன்று வரை சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டு புலிகள் மீதான காழ்ப்புணர்வை கொட்டுவதற்கு அது பயன்படுத்தப்படுகின்றது. ஜெயகாந்தனுடைய அந்த நிலைப்பாட்டை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
ஜெயகாந்தன் எழுத்துலகச் சிங்கம் என்று போற்றப்பட்டவர். அவருடைய தொடக்கம் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் புத்தகங்கள், நூல்கள், பத்திரிகைகள், சஞ்சிகைகள் நிறைந்த ஒரு சூழலிலிருந்து ஒரு தேநீர் வழங்கும் சிறுவனாக ஆரம்பித்து தமிழ் நாவலுலகின் தனிப்பெரும் சக்தியாக அவர் அக்கினி பிரவேசம் என்ற சிறுகதையை எழுதினார். பின் அதன் முடிவில் தாயார் கூக்குரல் வைப்பதற்கு பதிலாக மகளை அழைத்துச் சென்று தலையில் நீராட வைப்பார். அதுதான் சில நேரங்களில் சில மனிதர்களானது. அந்த சில நேரங்களின் சில மனிதர்கள் நாவல் திரைப்படமான போது அன்றைய இயக்குனர் சிகரமான பீம்சிங் அதை இயக்கினார். ஜெயகாந்தன் அவர்கள் திரைக்கதை வசனம் எழுதினார். திரைக்கதை வசனம் எழுதிய அந்த புத்தகமே, திரைக்கதை வசனமே புத்தகங்களாக ஒரு பெருவெற்றி பெற்றது. பின்பு அவர் ஒரு பாடலாசிரியராக வெற்றி பெற்றார், இயக்குனராக வெற்றி பெற்றார். அவரது தோல்வி எங்கு தொடங்குகின்றது என்றால், தனது உழைக்கும் வர்க்கத்தை பிரிந்தார். காங்கிரஸ் கட்சியின் பேச்சாளராக, காமராஜரின் ஊதுகுழலாக கண்ணதாசனோடு மேடையேறினார். ஒழுங்கற்ற பல பழக்கங்களுக்கு அடிமையானார். காமராஜரே குடித்துவிட்டு மேடை ஏறாதீர்கள் என்று இருவரையும் கட்சியிலிருந்து கலைத்து விட்டார். அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி என்று பாடல் எழுதி கண்ணதாசன் மீண்டும் கட்சியில் ஒட்டி கொண்டார். இது போன்ற கேலி கூத்துக்களால் ஜெயகாந்தன் ஒரு நடைப்பணமானார். அந்த நடைப்பணம் பல புகைத்தல் பழக்கங்களையும் தன்னோடு இணைத்து கொண்டது. ஆனால் அந்த சிங்கம் கர்ஜிப்பதை காண ஒவ்வொரு நாளும் அவரது வீட்டு மொட்டை மாடியில் ரசிக மக்கள், ரசிக சிகாமணிகள் திரண்டனர். இந்த காலகட்டத்தை இந்திய மேலாதிக்கத்தை ஈழ மண்ணில் நிறுவ வேண்டி தவமிருந்த அல்லது பெரும் சூழ்ச்சிகளை செய்த ராஜீவ்காந்தி அரசாங்கம் கச்சிதமாக காசு கொடுத்து பாவித்துக் கொண்டது என்று சொல்லலாம். ஆனால் அந்த பிரச்சாரங்களை கேட்ட ஈழத்தமிழர்கள் ஜெயகாந்தன் என்ற எழுத்துலக சிங்கத்தை ஒரு சிறு நரி என்று இகழத் தொடங்கினர்.
அது மாதிரி பல நரிகள் இப்போதும் உலாவிக் கொண்டு தான் இருக்கிற நரிகள் என்று சொல்வது சரியோ தெரியல. அது என்ன நரிகளுக்கு இந்த விஷயம் தெரியுமோ தெரியாது நாங்கள் சொல்வது. ஒரு சமூக ஆர்வலர் கூட இதை பற்றி பேசியிருந்தார், நீங்களே இப்படி ஒரு குள்ளமாக செயற்படுபவர்களை நரியோடு ஒப்பிடுகின்றீர்கள், அது நரிகளை அவமதிக்கும் செயல் என்று. சரி, அதை விடுத்துடுவோம். இது போன்ற பல்வேறு தரப்பட்ட விஷயங்கள் அல்லது விமர்சனங்கள் தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியாக பேச வேண்டியிருக்கின்றது. இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் மற்றுமோர் இயக்கம் அதில் அல்லது ஈழ விடுதலை போராட்டம் தொடர்பாக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கங்களினுடைய தலைவர்கள், அந்த இயக்கங்களினுடைய செயற்பாடுகள் பற்றி தொடர்ந்து நாங்கள் விரிவாக வேறொரு சந்தர்ப்பத்தில் பேச இருக்கின்றோம். இன்றைய இந்த நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு மூடு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
எதிர்கால சந்ததியின் நன்மைக்காக இத்தகைய விஷயங்களை காய்தல் உவத்தலின்றி பேச வாய்ப்பளித்த KAELEER, நீங்கள் நிச்சயமாக யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற லக்கணத்தை சுமப்பீர்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன்.